ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆவி, ஆத்துமா, சரீரம், அதன் மூலமாய் உள்ளான மனிதன் புறம்பான மனிதனை குறித்த ரகசியங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாள் காலை தியானத்திலும் இவர்கள் பாவம் செய்வதற்கு முன்பு ஆவிக்குரிய மனிதன் எஜமானனாகவும் புறம்பான மனிதன் வேலைக்காரனாகவும் இருந்தான். ஆகவே அவருடைய மாம்சீக கண்கள் திறக்கப்படலை. அவர்கள் நிர்வாணிகளாக இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். எப்போ தப்பு செய்தார்களோ அப்போ அவருடைய மாம்சீக கண்கள் திறக்கப்பட்டு தங்கள் சரீரங்களை பார்க்கிறார்கள். அது அவர்களுக்கு அருவருப்பாக இருந்தது. ஓடி போய் அத்தி இலைகளை எடுத்து அரைக்கச்சைகளை உண்டு பண்ணி அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். இங்கே ஆண்டவருடைய வேதத்தில் சாலமோன் ஞானி எழுதுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒருவன் தன் அடிமையை சிறு பிராயம் முதல் இளக்காரமாக வளர்த்தால் முடிவிலே அவன் தன்னை புத்திரனாய் பாராட்டுவான். வீட்டில் ஒரு வேலைக்காரன் ஒரு அடிமையானவன் இருந்தால் அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து அவனை ரொம்ப இளக்காரமாக வீட்டில் வளர்த்தா ஒரு கட்டத்தில் அவன் எஜமானா தன்னை மகனா புத்திரனாய் தன்னை வச்சுக்கிட்டு அவன் மற்ற எல்லாத்தையும் அடிமையாக்கிறோம். இதாங்க நடந்துச்சு. பாவம் செய்த பொழுது எஜமானாய் இருந்து கொண்டிருந்த ஆவியும் ஆத்மாவும் வேலைக்காரனாய் உள்ளே சுருங்கி போனார்கள். வேலைக்காரனாய் இருக்க வேண்டிய இந்த சரீரம் எல்லாம் புத்திரனாய் தன்னை பாராட்டி எஜமானாய் மாறி போய் இந்த சரீரம் சொல்வதை ஆவி கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதான் ரோமர் ஏழில் பவுல் அப்போஸ்தலன் பட்ட கஷ்டம். இந்த மாம்சம் எஜமானாய் ஆயிற்று. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஆவி வேலைக்கார மாதிரி ஆயிப்போச்சு. அது உள்ள அடங்கி கிடக்கு, நீர் பூத்த நெருப்பாக உள்ள கிடக்கு. அதனால தான் எபேசியரில் பவுல் சொல்கிறார், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் செத்து போயிருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். அப்போ நமக்குள் இருக்கிற ஆவியும் ஜீவனும் உயிர் பெற்று அது பலமடைந்து இந்த மாம்சத்தை அடிமைப்படுத்த வேண்டும். அதற்காக தான் பவுல் சொல்கிறாரு, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நானே ஆகாதவனாய் போய்விடாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி எனக்கு கீழ்ப்படுத்துகிறேன்.
மாம்சம் சொல்வதை செய்யக்கூடாது, ஆவி சொல்வதை நான் செய்ய வேண்டும். என்னுடைய மனசும் என்னுடைய ஆவியும் ஒன்றாய் சேர்ந்து அது கட்டளையிடணும், அதை இந்த மாம்சம் நிறைவேற்றும். நாலு மணிக்கு ஜெபத்துக்கு, மூணு மணிக்கு ஜெபத்துக்கு எழும்பணும்னு ஆவியில் நம்ம நினச்சி நம்ம சொல்லிட்டா மாம்சம் கரெக்டாக மூணு மணிக்கு எந்திரிச்சு நிற்கணும். ஏன்னா இது வேலைக்காரன். இந்த மாம்சத்துக்கே, நம்ம மாம்சீக மனிதனுக்கே நம்ம இளக்காரம் கொடுத்து அவன் விரும்பினதெல்லாம் வாங்கி கொடுத்து. அதனால தான் கிறிஸ்தவ வாழ்வின் ஒரு மிகப்பெரிய அங்கம் உபவாசம். ஏன் உபவாசம் இருக்கணும்? அது கடவுளை மாற்றுமா? நம்ம உபவாசம் நம்ம உபவாசம் கடவுளை மாற்றாது, அவர் மாறாதவர். நம்ம உபவாசம் எதுக்கு இருக்குன்னா, நம்முடைய மாம்சத்தை அடிமைப்படுத்த, நம்முடைய மாம்சத்தை ஒடுக்கி மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவதை குறைச்சிக்கிட்டே வரணும். அது கண்டதெல்லாம் கேட்கும் மாம்ச இச்சை. மனைவியை தவிர உலகத்தில் உள்ள எல்லா மற்ற பெண்களும் அழகாக தெரியும், அது மாம்ச இச்சை அப்படி தெரியும். அதை அடக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடக்க. அதனால தான் உபவாசம் இருக்கிற நாட்களில் நம்ம உணவை துறந்து இந்த மாம்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அதற்கு உணவு கொடுக்காமல் நம்ம தேவ பாதத்தில் காத்திருந்து கம்ப்ளீட்டாக ஜெபத்துலேயும் bible வாசிப்புலையும் இருக்கணும். ஏன்னா ஆவிக்குரிய மனிதனுக்கு ஆகாரம் ஜெபமும் தேவனுடைய அப்பம்தான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலிருந்தாவது ஒவ்வொரு நாளும் இந்த மாம்சம் எனக்கு வேலைக்காரன், நான் எதை நினைக்கிறேனோ, ஆவிக்குரிய காரியங்களா எதை நினைக்கிறேனோ அதை செய்வதற்கு தான் இந்த மாம்சம் எனக்கு இருக்குது. இது விரும்புகிறதெல்லாம் செய்கிறதுக்கு நான் இல்லை. இது கண்டதையும் விரும்பும், அடுத்தவன் மனைவியை கூட விரும்பும். இது விரும்புகிறதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த தீர்மானத்தை இந்த காலை வேளையில் எடுத்து நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் அதை செய்வதற்கு தான் இந்த மாம்சம் இருக்குங்கிற அந்த ஒரு ரகசியத்தை நாம் கற்றுக்கொண்டு நம்மை நமக்கு ஒடுக்கி கீழ்ப்படுத்த பிரயாசப்படும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆவியும் ஆத்துமாவும் ஒன்றாய் இணைந்து ஆண்டவரே அது எஜமானாய் மாறி அந்த புறம்பான மனிதன் வேலைக்காரன் ஸ்தானத்தில் இருந்து ஆவியும் ஆத்மாவும் இணைந்து சொல்லுகிற சட்டத்திட்டங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை நிறைவேற்றுகிற பணியாளராய் என்னுடைய மாம்சம் மாறணும் ஆண்டவரே. அதுக்குன்னு தனியாக ஒரு ஆசை ஒரு இச்சை இருக்கக்கூடாது. நீர் அப்படி என்னை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.